தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனத்தின் தலைப்பு திரும்பி பார். திரும்பி பார்க்க வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். அப்படி அழைக்கின்ற தேவனுக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்? அவரின் அழைப்பை கேட்டு கீழ்ப்படிய போகிறோமா? சற்று சிந்தித்து தான் பாருங்களேன். ஒரு வாலிப பெண் கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கிறார். அவளை வருடக்கணக்கில் பல வாலிபர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வாலிபன் மட்டும் நன்றாக படிக்கக்கூடியவன், தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்த மகன், தெய்வ பக்தியுள்ள ஒரு மனிதன். அவன் சொல்லுகிறான், இவள்தான் எனக்கு ஏற்ற விலா எலும்பு என்று நினைத்து அவளையே தன்னுடைய ஃப்ரீ டைமில் யோசித்து கொண்டிருப்பானாம். ஒரு நாள் அவள் கடந்து சென்று அவனை பார்த்து திரும்பி பார் என்று சொல்கிறாள். இவன் உடனே திரும்பி பார்க்கிறான். அவனை அழைக்கிறான், வா இங்கே என்று. நீ என்னையே பார்த்து கொண்டிருக்கிறாயே இத்தனை ஆண்டு காலமாக, உனக்கு போர் அடிக்கலையா அப்படின்னு அவ கேட்கிறான். அவன் சொல்றான், நான் தெய்வத்தின் மீது அன்பு கொண்டவன், என் தாய் தந்தையின் மீது அன்பு கொண்டவன், உன் மீதும் அன்பு கொண்டிருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் நீ திரும்பி பார்ப்பாய், என் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாய் என்று காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். அதில் கவரப்பட்ட அவள் என் வீட்டிற்கு வந்து பேசு என்கிறாள். அவனும் வீட்டிற்கு போய் பேசுகிறான். சுபமாக அவர்கள் திருமணம் முடிந்து நன்றாக வாழ்கிறார்கள். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், தேவனாகிய கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். பூமியிலே நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த நிறைய மனிதர்கள் மத்தியிலே அவர் உன்னை பார்த்து என்னை பார்த்து இன்றளவும் நேசிப்பதால் தான் திரும்பிப்பார், சுவிசேஷம் உனக்காய் காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த பெண் திரும்பிப்பார் என்று சொன்னவுடனே அவன் திரும்பி பார்த்து எவ்வாறு அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்ட பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே நலமாய் இருந்தார்களோ, அவ்வாறே நீங்களும் நானும் இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வோமே ஆனால் நலமாயிருப்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீ திரும்பினால் நான் உன்னை உன் குடும்பத்தை சீர்படுத்துவேன், உன்னை சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நீ நிலைத்து நிற்பாய். நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். அதாவதுங்க, நம் ஆண்டவரின் அழைப்பை கேட்டு திரும்பினால் அவர் நம்மை மட்டுமல்ல நம் குடும்பத்தையும் சீர்படுத்துவார். அவரின் முகத்திற்கு முன்பாக நாம் நிலைத்து நிற்போம். வேதத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் அழைத்த உடனே அவருடைய சீடர்கள் எல்லோரும் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு, எல்லாத்தையும் விட்டுவிட்டு உடனே ஆண்டவரை திரும்பி பார்த்தார்கள். இன்றும் அவர்கள் பேசப்படுகிறார்கள். அப்படி நீங்களும் நானும் ஆண்டவரின் அழைப்பை ஏற்று திரும்பி அவரை பார்ப்போமே ஆனால் நீங்களும் நானும் சுகமாய் சுபித்திருப்போம், நிலைத்திருப்போம். ஆண்டவரை திரும்பி பார்ப்பதற்கு முன்பாக நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய எல்லா மீறுதல்களை விட்டு திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் நமது அக்கிரமங்களிலிருந்து நாம் விடுபட முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். மனம் திரும்புவது எப்படி என்றால், நம்முடைய எல்லா மீறுதல்கள், நம்முடைய எல்லா பாவங்களையும் விட்டு திரும்ப வேண்டும். அப்பொழுது அக்கிரமங்கள் உங்கள் கேட்டுக்கு காரணமாக இருப்பதில்லை. நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்களேயானால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள், கேடு உங்களுக்கு வராது. எல்லா மீறுதல்களையும் ஆண்டவர் இரக்கத்தோடு, தயவோடு, கனிவோடு மன்னிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, உங்கள் பாவங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீங்கள் பாவ நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்பினால் குணம் அடைவீர்கள். உங்களுடைய உள்மன காயங்கள், உங்களுடைய ஆழ்ந்த காயங்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய விரக்திகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவராகிய இயேசு குணப்படுத்த வல்லவராயிருக்கிறார். பாவம் வேண்டாம், அது இளைப்பாறும் இடம் அல்ல, அது தீட்டுப்பட்டது, உங்களை நாசப்படுத்தும். நான் ஒரு வாலிபனை கண்டேன். அவனை கண்டு தேவ செய்தியை அறிவிக்கும் பொழுது அவன் பல பெண்களோடு தொடர்புற்று இருக்கிறான் என்று தெரிய வந்த பொழுது நான் அவனிடத்திலே சொன்னேன், எது உனக்கு வாழ்க்கையில் இன்பம் கொடுக்கிறது என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், இந்த பெண்கள் தான் எனக்கு வாழ்க்கையில் இன்பம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னான். பணக்கார வாலிபன், தாய் தந்தையர்கள் கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து வைத்திருக்கிறார்கள், அதை விரயம் செய்து கொண்டிருக்கிறான். நண்பர்களோடு மது அருந்துகிறான். அவனுக்கு வாழ்க்கை எல்லாம் ஜாலியாக இருக்கணும், நண்பர்களோடு உல்லாசமாக இருக்கணும் என்று சொல்லி அவன் அதையே ஒரு சுகமாய் நினைத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு பாவம் என்று தெரியவில்லை. நான் அவனிடத்தில் சொன்னேன், நீ செய்வது எல்லாம் பாவம், இது தேவனுக்கு விரோதமானது, இது இளைப்பாறுகிற இடம் அல்ல. இல்லை அங்கிள், எனக்கு அங்கே போனால் நிம்மதி கிடைக்குது, ரொம்ப ரெஸ்டாக இருக்குது, அப்படியே அன்பாக பார்த்துக்கிறாங்க, என்னோட தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிறார்கள் என்று சொன்னான். நான் சொன்னேன், அது தீட்டுப்பட்டது. நீ செய்கிற அந்த பெண்களோடு இருக்கிற உறவுகள் தீட்டுப்பட்டது. உன்னை போன்று பலரோடு தொடர்பு வைத்து கொண்டிருக்கிற பெண்கள் அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள், இது உன்னை நாசப்படுத்தும் என்று சொன்னேன். அப்பொழுது அவன் கேட்டான், நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்தை விட்டு எழுந்து போ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மன்னிப்பு கேள் என்று சொன்னேன். அவன் சொன்னான், அப்படி என்றால் என்ன என்று? நீ இருக்கும் இடம் கொடியது, உன்னை நரகத்திற்கு கொண்டு போகிற இடம். நீ இன்னும் மனம் திரும்பாவிட்டால் ஆண்டவர் உனக்கு கொடுத்த வாய்ப்பை பறித்து விடுவார். பாவத்தை விட்டு விலகித்தான் பாரேன் என்று சொன்னேன். அவன் சொன்னான், அங்கிள், நான் முயற்சி செய்கிறேன் என்று. நான் சொன்னேன், தமிழில் ஒரு வார்த்தை இருக்கிறது, உன் முயற்சி உன்னை திருவினையாக்கும், நல்ல வினையை ஆக்கும் என்று சொல்லி நான் கடந்து சென்று விட்டேன். மீகாக்கு எழுதின புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் அவ்வாறே சொல்கிறது, எழுந்து போங்கள், பாருங்க, மீகாக்கு எழுதின புத்தகத்தில் அழகா சொல்லுது, எழுந்து போங்கள், இது நீங்கள் இளைப்பாறும் இடம் அல்ல. அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள், இதுதான் என் இடம் என்று. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எழுந்து போங்கள், இது நீங்கள் இளைப்பாறும் இடம் அல்ல, இது தீட்டுப்பட்டது, இது உங்களை நாசப்படுத்தும், அந்த நாசம் மிகவும் கொடியதாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை விரட்டுகிறார். ஏன் விரட்டுகிறார் தெரியுமா? அந்த இடத்தில் அந்த மகன் அந்த மகள் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று ஆண்டவர் விரட்டுகிறார். இன்றும் கூட ஆண்டவர் உங்களை சில வேளைகளிலே சில நேரங்களிலே விரட்டுவார். ஏன் விரட்டுவார் தெரியுமா? அவர் உங்களை கூப்பிடுகிறார், தன் மந்தைக்குள்ளே வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நீங்கள் ஆண்டவருடைய மந்தைக்குள் செல்வீர்களே ஆனால் நீங்கள் சுபிக்ஷமாயிருப்பீர்கள், உங்கள் குடும்பம் சுபிக்ஷமாயிருக்கும், உங்கள் பிள்ளைகள் சுபிக்ஷமாயிருப்பார்கள். எனவே இயேசு அழைக்கிறார். அவருடைய அழைப்பை காதிலே கேட்டுதான் பாருங்களேன். அவருடைய வேத வசனத்தை வாசித்து உங்கள் இதயத்தில் தியானித்து தான் பாருங்களேன். வேத வசனத்தை போதிக்கிற என்னை போன்ற வேலைக்காரர்களின் போதனைகளை பிறருக்கு பகிர்ந்து தான் பாருங்களேன். இயேசு செய்ய போகும் அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். சகரியாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நான் கூப்பிட்ட பொழுது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட பொழுது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க கூப்பிடுவீங்க உங்க தேவையப்ப, அப்ப ஆண்டவர் உங்களை கண்டுக்கவே மாட்டாரு. ஏன்னா அவர் கூப்பிட்ட பொழுது நீங்கள் கேட்கவில்லை. இந்த வேத வசனம் ஒலித்து கொண்டிருக்கிற இடமெல்லாம் இயேசு உங்களை அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார் என்றால், வா என்னிடத்திலே, என்னிடத்திலே எல்லாம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, சௌகரியம் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, உன்னை குணப்படுத்துகிற வல்லமை இருக்கிறது, உன்னை பிடித்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகளை விரட்டக்கூடிய சக்தி இருக்கிறது, நித்திய உணவு இருக்கிறது, ஜீவ தண்ணீர் இருக்கிறது, என்னிடத்தில் வா என்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இந்த அறிவிக்கப்படுகிற சுவிசேஷத்தை கேட்டு நீங்கள் செவி சாய்த்து அதன்படி வாழ்வீர்களே ஆனால் நீங்கள் பிழைத்து கொள்வீர்கள். மாறாக ஏதோ சொல்றாங்க அப்படின்னு அசட்டை செய்வீங்கன்னா ஆண்டவரும் உங்களை அசட்டை பண்ணுவார். எனக்கு தெரிந்த ஒரு வாலிப மகன், சிறிய பையன், அவனுக்கு பாருங்க ஒரு கொள்ளை நோய் இருந்துச்சு. அந்த கொள்ளை நோய் இருந்த வரைக்கும் அவன் பேரண்ட்ஸு, அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப ஆண்டவர்கிட்ட பிரியமாக இருந்தாங்க. அந்த நோய் சரியான பிறகு அவர்கள் பிரியம் சற்று மாறிற்று. ஆண்டவர் என்ன பண்ணார்னா, திருப்பும் ஒரு சிறிய நோய் கிருமியை தட்டி விடுறாரு. எதுக்குன்னா அவங்கள பயப்படுத்த, திரும்பவும் அவர்கள் இயேசுவின் பால் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன் எனக்கும் கூட பல சமயங்களிலே பிரச்சனைகள் வரும் பொழுது நான் துவண்டு போவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பிரச்சனை நான் உனக்கு அனுப்புவது உன்னை தண்டிக்க அல்ல, நீ துவண்டு போகக்கூடாது என்பதற்காகத்தான். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ விசுவசிப்பாயேயானால் நீ கீழே விழுந்தாலும் எழுந்திருப்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று விசுவசிப்பாயேயானால் எந்த கொள்ளை நோயும் உன்னை பாதிக்காது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று விசுவசிப்பாயேயானால் நீ மனம் பிதற்றி பேச மாட்டாய். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று விசுவசிப்பாயேயானால் உன் கால்கள் உனக்கு இடரலாய் இருக்காது, உனக்கு பய ஆவி இருக்கவே இருக்காது. நான் உன்னோடு இருக்கிறேன் ஆனால் எதற்குமே பயப்பட மாட்டாய். உன் வாழ்க்கையில நீ எதற்கு பயந்து கொண்டிருக்கிறாய்? உன் கடனை நினைத்து எதற்கு பயந்து கொண்டிருக்கிறாய்? உன் பிள்ளைகள் பேர பிள்ளைகளை நினைத்து எதற்கு இன்னமும் பயந்து கொண்டிருக்கிறாய்? உன் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று எதற்கு பயந்து கொண்டிருக்கிறாய்? திருமணம் உன் பிள்ளைகளுக்கு ஆகவில்லை என்று எதற்கு பயந்து கொண்டிருக்கிறாய்? உன் பேரன் சுகவீனமாய் இருக்கிறான் என்று எதற்கு பயந்து கொண்டிருக்கிறாய்? நீ யாரையாவது ஒருவரை பரலோகம் அழைத்து செல்ல முடியுமா? முடியாது அல்லவா? உன்னை நீ காப்பாற்ற முடியாமல் பிறருக்காக ஏன் வருந்தி கொண்டிருக்கிறாய்? உன்னை நீ காப்பாற்றிக்கொள். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, come to me all those who are heavily laden என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எங்கே போயிற்று? என்னை திரும்பி பார், என்னை திரும்பி பார்ப்பாயேயானால் என் வார்த்தைகளை அனுப்பி உன்னை குணப்படுத்துவேன். சங்கீதம் 107:20. என்னுடைய வார்த்தை பலமிக்க வார்த்தை, என்னுடைய வார்த்தை உன்னை குணப்படுத்துகிற வார்த்தை, என்னுடைய வார்த்தை உன்னை அபிஷேகிக்கிற வார்த்தை, என்னுடைய வார்த்தை உன்னை வல்லமையாய் நடத்துகிற வார்த்தை. திரும்பி பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் ஆண்டவரை பார்த்து திரும்பி பார்ப்பீங்கன்னா நல்லா இருப்பீங்க. பிரவீனா, நீ ஆசிர்வதிக்கப்படுகிறாய், உன் பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், நீ ஆண்டவரோடு சிநேகமாயிரு. உன் கணவரும் உன் மகனும் ஆண்டவரோடு சிநேகமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இன்னும் பிரியப்படுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோரையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். God bless you all.